Maharashtra மாநிலத்தில் லத்தூர் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் போட்டியிடுவதாக அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் நடைபெறும் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி களமிறங்கியுள்ளது. அந்த மாநிலத்தில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் நிலையில் வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஆந்திராவில் மூன்று நாள் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். பலமனேர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we quota பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் அவர் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது புதிய தலைமுறைக்கு பிரத்யேக பேட்டி அளித்த திருமாவளவன் விசிக போட்டியிடாத தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறினார்.
மகாராஷ்டிராவிலே இதே தேர்தலில் ஒரே ஒரு வேட்பாளர் லத்தூர் என்கிற தொகுதியிலே, நாடாளுமன்ற தொகுதியிலே பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். மகாராஷ்டிராவிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே மும்பை, தாராவி பகுதிகளில் வலுவாக இருந்தாலும் கூட மராத்தி மொழியை பேசக்கூடிய மக்களும் இடம்பெறக்கூடிய வகையில் கட்சி வேர்பிடித்து வருகிறது. மகாராஷ்டிராவில் கட்சி வலுப்பெற்றால் வட இந்திய மாநிலங்களிலும் இந்த கட்சி பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.